Praise God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். Luke எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். பின்பு அவர் கெனசரேத்து கடலருகே நின்றபோது திரளான ஜனங்கள் தேவ வசனத்தை கேட்கும்படி அவரிடத்தில் நெருங்கினார்கள் நெருங்கினார்கள். இன்றைக்கு நாம் கூட்டங்களை பார்க்கிற பொழுது ரேஷன் கடையில் கூட்டம் நெருக்கமாக இருக்கும். காரணம், பொருட்களை வாங்க வேண்டும். ஏன்னா கொஞ்சம் லேட்டாக போனால் ஏதோ ஒரு பொருள் இல்லாமல் போயிடும். ஒன்றும் சர்க்கரை இருக்காது, அல்லது அல்லது அரிசி இருக்காது, பருப்பு இருக்காது, காலி ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. கூட்டம் நெருக்குது. அதே போல் இலவசமாக ஏதாவது கவர்மெண்ட் ஸ்கீம் வந்துச்சுன்னா கூட்டம் நெருக்குகிறது. அடுத்து ஆதார் கார்டு வாங்க போனால் அங்கே கூட்டம் நெருக்குகிறது. பஸ்ஸில் ஏறினா அங்கே கூட்டம் நெருக்குகிறது. வேலை வாய்ப்புக்கு போனால் அங்கே கூட்டம் நெருக்குகிறது. எல்லா இடத்துலையும் கூட்டங்கள் நெருக்குகிறது. எதற்காக என்று சொன்னால், தங்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்யும்படியாக, தங்களுடைய சுய காரியங்கள் நடந்து முடியும்படியாக, தங்களுடைய தேவைகளுக்காக, தங்களுடைய நன்மைக்காக இன்றைக்கு கூட்டம் கூட்டமாக மக்கள் இருக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் அந்த நாட்களில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து போகிற பொழுது, அவர் நின்ற பொழுது அங்கே திரளான ஜனங்கள் தேவ வசனத்தை கேட்கும்படி அவரிடத்தில் நெருங்கினார்கள். அப்போ எதுக்கு நெருக்கம் வருகிறது, ஏன் அவரிடத்தில் நெருங்கினார்கள் என்று சொன்னால், இந்த கூட்டம் எதற்காக அவரிடத்தில் வந்தது, ஏன் நெருக்கம் ஏற்பட்டது என்று சொன்னால், தேவனுடைய வசனத்தை கேட்கும்படியாக. இதை கேட்பதற்கு மிக ஆச்சரியமாக இருக்கிறது. ஆனால் இது உண்மையான வார்த்தை. தேவனுடைய வசனத்தை கேட்க மக்கள் ஆவலாக இருந்தார்கள். இயேசுடைய வார்த்தை கேட்க மக்கள் ஏக்கத்தோடு காத்திருந்தார்கள். அவருடைய வார்த்தை கேட்க காத்திருந்தார்கள், நெருக்கினார்கள், அவர்கிட்ட நெருங்கி வந்தார்கள், கிட்ட வந்தாங்க. அவர்கள் ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் காத்திருந்தாங்க. அவங்க ஐயாயிரம் பேர் ஆண்டவர் போஷித்து அவர்களை வசனங்களை சொல்கிற பொழுது வசனத்தை அவர்கள் ஆவலோடு கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். ஆனால் அந்த நாட்களில் இருந்த காரியத்திற்கும் இந்த நாட்களில் இருக்கிற காரியத்திற்கும் மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு. அந்த நாட்களில் தேவனுடைய வசனத்தை கேட்பதற்கு மக்கள் ஆவலாக இயேசுவிடத்தில் நெருங்கி வந்தார்கள். இந்த நாட்களிலே இயேசு பற்றி யாரத்தில் அறிவிக்க போனால் கூட அவங்க வேறு நபரை போல், நம்ம வேறு கிரகத்தில் வந்தவங்க போல் பார்த்து விலகி போயிடுறாங்க. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த உலகம் தீமையினால் நிறைந்திருக்கிறது. இந்த உலகம் பொல்லாங்கனால் நிறைந்திருக்கிறது. பொல்லாங்கனானவன் பிசாசானவன் இந்த பூமியை அக்கிரமத்தால் நிறைத்து வைத்திருக்கிறான், பொல்லாப்பினால் நிறைத்து வைத்திருக்கிறான், பொய்யினால் நிறைத்து வைத்திருக்கிறான். இந்த உலகம் பூமியை நிறைவும் கர்த்தருடையது. ஆனால் பிசாசின் கையில் உலகம் அகப்பட்டு கொண்டதுனால அவன் தீமையை விதைத்து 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 மக்கள் மனதிலே கிறிஸ்தவத்தை குறித்தும் கிறிஸ்துவை குறித்தும் வேதத்தை குறித்தும் திருச்சபை குறித்தும் கெட்ட எண்ணங்களை விதைத்து இன்றைக்கு ஒரு கசப்பு உணர்வு இருக்கிறதை பார்க்கிறோம். இயேசு என்றால் மக்களுக்கு கசக்கிறது, தேவனுடைய வசனம் என்றால் மக்களுக்கு கசக்கிறது, பைபிள் என்று சொன்னால் மக்களுக்கு கசக்கிறது, ஜெபம் என்று சொன்னால் மக்களுக்கு கசக்கிறது. இன்றைக்கி போய் சர்ச் நடத்தின ஒரு ஹால் வேணும் அப்படின்னு கேட்டால் கொடுக்க மாட்றாங்க. ஏன்னா அவருடைய அவருடைய மனதில் கசப்பானவைகள் இயேசுவை குறித்தும் வேதத்தை குறித்தும் கசப்பை மக்கள் விதைத்து வைத்திருக்கிறார், பிசாசு விதைத்து வைத்திருக்கிறான். ஆகவே அது வளர்ந்து பெருகி அவரை தீமையாக வைத்திருக்கிறது. இயேசு என்றால் அவர் வெளிநாட்டு கடவுளை போல் இருக்கிறாங்க. இயேசு என்றால் அவர் வெளியாள், அவருக்கு நமக்கு என்ன சம்பந்தம் என்று கேட்கிற அளவுக்கு இன்றைக்கி மக்கள் பெருகி இருக்கிறதை பார்க்கிறோம். தேவனை விட்டும் தேவனுடைய வசனத்தை விட்டும் தேவனுடைய சபையை விட்டும் அவர் விலகி இருக்கிறதை பார்க்கிறோம். ஆகவே தேவனுடைய வல்லமை இந்த நாட்களில் அதே வல்லமை இருக்கிறது, அதே தேவனுடைய கிருபை இருக்கிறது, அதே தேவனுடைய பிரசன்னம் இருக்கிறது. அந்த மக்களோ தங்கள் இருதயத்தில் தவறான களைகளை விதைக்க பிசாசுக்கு கொடுத்ததுனால இன்றைக்கி அவன் களைகளை விதைத்திருக்கிறான். நற்பயிர்கள் எல்லாம் இன்றைக்கு இருதயத்தில் கிடையாது. இன்றைக்கி ஜனங்களுடைய இருதயத்தில் கசப்பு, வைராக்கியம், வீணான காரியங்கள், பொறாமை, மேட்டுமை, பொய் இதுதான் நிரம்பி இருக்கிறது ஒழிய அன்பு, தேவனுடைய சமாதானம், தேவனுடைய வார்த்தை கேட்கணும் என்கிற எண்ணமே மக்களுக்கு இல்லாமல் இருக்கிறதை பார்க்கும். கட்டுக்கதைகளுக்கு தங்கள் செவிகளை சாய்க்கிற காலங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தீமைக்கு சப்போர்ட் பண்ணுகிற காலங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த நாட்கள் மிக கொடிதாக இருக்கிறது. மிக கொடிதான நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த நாட்களிலே நாம் தேவனுடைய வசனத்தை கேட்க ஆவலாக இருக்க வேண்டும். நாம் தேவனுடைய வசனத்தை கேட்பதற்கு கிட்டி நெருங்கி போக வேண்டும். நாம் தேவனுடைய வசனத்தை கேட்க அதிகாலமே எழுந்திருந்து வே வே வேதத்தை வாசிக்கணும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அதிகாலமே எழு சீக்கிரம் நம்மளோட திருச்சபை நேரம்னு அந்த டைமுக்கு நேராக போகணும். அது போகிறத வைத்து தான் அவர்கள் வேத வசனத்தை நெருங்க கேட்க நெருங்கி போகிறாங்களா என்பதை நம்ம அறிந்து கொள்ள முடியும். ஏனோ தான் என்றல்ல, தேவனுடைய வார்த்தை கேட்க இன்றைக்கி நாம் ஆவலாக இருக்க வேண்டும். இயேசு ஏற்றுக்கொள்ளாதவங்க, புறஜாதியங்க, அவங்க ஒருவேளை தேவனுடைய தூரமாக இருக்கலாம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம், ஊழியக்காரனாகிய நாம் தேவனுடைய வசனத்தை கேட்க ஆவலாய் அவரிடத்தில் நெருங்க வேண்டும். காலை, மதியம், இரவு எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்போல்லாம் கர்த்தருடைய வார்த்தை கேட்க வேதத்தை எடுத்து நாம் வாசிக்க வேண்டும். வேத வசனம் நமக்கு வெளிச்சத்தை கொடுக்குது. வேத வசனம் நமக்கு வழிகாட்டும். வேத வசனம் நமக்கு ஞானத்தை கொடுக்கும். வேத வசனம் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கும். ஆகவே வேத வசனத்தை கேட்க நாம் தேவனை நெருங்கி போவோம். தேவன் நம்முடைய நம்முடைய குடும்பத்தையும் ஊழியத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, நாளுக்கு ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். உம்முடைய வசனத்தை கேட்கும்படி உம்மிடத்தில் ஜனங்கள் நெருங்கி வந்தார்கள். ஆண்டவரே, நாங்களும் நெருங்கி வரணும். எங்கள் தேச மக்கள், எங்கள் பட்டணத்து மக்கள், கிராம மக்கள் எல்லோரும் வசனத்தை கேட்க திருச்சபைக்கு வரும்படியாய் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். உங்கள் கரத்தை தாழ்த்தி விடும் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். You will be succeeded.